வணக்கம் நண்பர்களே. ஒரு வீடு செழிக்கணும்னா அந்த வீட்டில் இருக்கும் பெண்களின் மனநிலையை முதலில் செழிக்கணும் என்று நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு வீட்டில் அமைதி, அந்த வீட்டின் ஒழுங்கு, அந்த வீட்டின் புனிதம் எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? அந்த வீட்டில் பெண்கள். அம்மாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அக்கா, தங்கை, மருமகள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணின் எண்ணமும் செயலும் வார்த்தையும் அந்த வீட்டின் அதிர்வை மாற்றும் சக்தியுடையது. இன்று இந்த வீடியோவில் வீட்டில் நல்லது மட்டுமே நடக்க, தேவையற்ற சண்டைகள் குறைய, பண வரவு நிலைத்திருக்க, குழந்தைகள் நன்றாக வளர பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய விஷயங்களை நாம் சாதாரணமாக பேச போகிறோம். இது கட்டாய விதிமுறைகள் இல்லை, இது ஒரு ஆத்மீக அனுபவம் கலந்த வாழ்க்கை வழிகாட்டல். காலை நேர ஒழுங்கு வீட்டு அதிர்வை தீர்மானிக்கும். காலை எழுந்த உடனே கோபம், சண்டை, அலட்டல் இப்படி ஆரம்பித்தா அந்த நாள் முழுக்க அதே ஆற்றல் இருக்கும். அதனால் அதிகாலை எழுந்து வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். வாசலில் கோலம் போட வேண்டும். விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கு ஏற்றும் போது மனசு அமைதியாக இருக்கணும். அந்த ஒளி வீட்டில் இருளை மட்டுமல்ல, மன இருளையும் நீக்கும். வார்த்தை வார்த்தை ஒழுக்கம் வீட்டின் சக்தி. பெண்ணின் வார்த்தை வீட்டு வாஸ்து போல. அடிக்கடி சாபம், குறைகூறல், ஒப்பீடு, திட்டல் இவைகள் வீட்டில் எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். அதற்கு பதிலாக மென்மையான வார்த்தை, ஆசீர்வாதம் கொடுக்கும் மனநிலை, ஊக்கப்படுத்தும் பேச்சு, நல்லதா நடக்கும் என்று சொல்லும் பெண் இருந்தால் அந்த வீட்டில் உண்மையிலேயே நல்லது நடக்கும். சமையல் ஆத்மீக செயல். சமையல் சும்மா ஒரு வேலை இல்லை, அது ஒரு யாகம் மாதிரி. சமைக்கும்போது கோபம் இருக்கக்கூடாது, திட்டிக்கொண்டே சமைக்கக்கூடாது, மனசுக்குள் குறை சொல்லக்கூடாது. அன்போடு சமைத்த உணவு வீட்டில் அமைதியை தரும். வீட்டில் தினசரி பூஜை. பெரிய பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சிறிய தீபம், ஒரு நிமிடம் நன்றி உணர்வு, ஒரு நல்ல சிந்தனை, இதுவே போதும். அம்மன், முருகன், கிருஷ்ணர், சிவன் யாரே நம்புகிறோமோ அவரை நினைச்சு நன்றி சொன்னால் அந்த வீட்டில் தெய்வீக காப்பிருக்கும். மன அமைதி மிக முக்கியமானது. வீட்டில் நல்லது நடக்கணும்னா பெண்கள் தங்களை மறந்துவிடக்கூடாது. உடல் ஆரோக்கியம் கவனிக்கணும், மன அழுத்தம் குறைக்கணும். ஒவ்வொரு விஷயத்தையும் மனசுக்குள் வைத்து கொள்ளக்கூடாது. சிரிக்க தெரிஞ்ச பெண் இருந்தால் அந்த வீடு எப்போவுமே இருள் சூழ இருள் காணாது. பெரியவங்களுக்கு மரியாதை, குழந்தைகளுக்கு முன்மாதிரி. பெண்கள் பெரியவர்களை மதித்தா குழந்தைகள் அதை பார்த்து கற்றுக்கொள்வாங்க. ஒரு வீட்டின் பண்பாடு பெண்களின் நடத்தை மூலம் வெளிப்படும். பொறாமை, ஒப்பீடு தவிர்க்கவும். அவங்க வீட்டில் இப்படித்தான், அவளுக்கு இப்படித்தான், இந்த ஒப்பீடு வீட்டில் சந்தோஷத்தை கெடுக்கும். ஒவ்வொரு வீட்டிற்கும் தனி விதி இருக்குது. அதை ஏற்றுக்கொண்டு நன்றியுடன் வாழணும்.
நண்பர்களே, வீட்டில் நல்லது நடக்கணும்னா பெரிய பரிகாரம் தேவையில்லை, பெரிய பூஜை தேவையில்லை. முதலில் மனசு சுத்தமாக இருந்தால் போதும். ஒரு பெண்ணின் அமைதி, ஒரு பெண்ணின் அன்பு, ஒரு பெண்ணின் நல்ல எண்ணம், அதுவே ஒரு வீட்டின் லக்ஷ்மி கடாட்சம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆத்மீக வாழ்க்கை வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.